அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம Friends Motorsல வந்து இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து விஜி மேம். ஸோ பொதுவாக வந்து ஆண்கள் வந்து தொழில் முனைவர்களாக வந்துட்டு இருக்க தருணத்தில் பெண்களும் நிறைய வந்துட்டு இருக்காங்க. அதுவும் நம்ம சிவகங்கையிலேயே இன்றைக்கி வந்துட்டு இருக்காங்கன்றது ரொம்ப ஒரு சந்தோஷமாகவும் பெருமையான ஒரு விஷயம். அதுக்கு முதல்ல மேமுக்கு வந்து நான் வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறேன். ஸோ அரசு மானியத்தோடு வந்து Friends Motors வந்து வெஹிக்கிள்ஸ் வந்து அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ அது வந்து பல பேருக்கு தெரியறது இல்லை, நிறைய பேர் பண்ணுறதாலும் அது உண்மையாகவே அது மானியத்தோட பண்ணுறாங்களா என்னன்ற சந்தேகம் மக்களுக்கு நிறையா இருக்குது. ஸோ அது கிளியர் பண்ணுறதுக்காக தான் ஒரு கிளாரிட்டி கொடுக்குறதுக்காக தான் ஒரு இன்டர்வியூ. ஏன்னா டேரெக்டாக பயனடைஞ்ச மக்கள்கிட்ட வந்து நம்ம பேசினா நல்லா இருக்குமேன்றதுக்காண்டி கொடுத்தோம். உங்கள் நேரம் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. எந்த ஊர்லேருந்து வரீங்க அண்ட் Friends Motors பற்றி எப்படி கேள்விப்பட்டீங்க? ஸோ அதை பற்றி டீட்டெயில்ஸை நம்ம மக்களுக்கு சொல்லுங்கள்.
நான் வந்து சாலை கிராமத்துலேருந்து வர்றேன். எனக்கு வந்து பிஎன்ஸ் தொழில் சங்கத்திலேருந்து எனக்கு தெரியும். அவங்க மூலியமாக தான் நான் இந்த Friends Motors கம்பெனிக்கு வந்தேன்.
மேம், என்ன வாகனம் வந்து வாங்கியிருக்கீங்க?
மகேந்திரா கம்பெனிலேருந்து சேராட்டை வாங்கியிருக்கேன்.
ஓகே மேம், அதோடைய தொகை எவ்வளவு, அதுக்கு மானிய தொகை எவ்வளோ வந்து தருவதாக சொல்லியிருக்கிறாங்க, அது என்ன ஸ்கீம்ஸ், அதை பற்றி கொஞ்சம் மக்களுக்கு சொல்லலாம் நல்லா இருக்கும்.
வண்டியுடைய தொகை வந்து 4 லட்சம். எனக்கு வந்து மானியத்திலேருந்து கொடுக்குறது வந்து 1.5 லட்சம் கொடுக்குறாங்க.
மேம், நீங்கள் எந்த வங்கியில் வந்து நீங்கள் இந்த கடன் வாங்கியிருக்கீங்க? இந்த மானிய தொகை வந்து உங்களுக்கு எந்த விதத்தில் வந்து அவங்க வந்து கொடுக்குறாங்க?
எனக்கு வந்து சாலை கிராமத்தில் இந்தியன் வங்கியில் எனக்கு லோன் போட்டு கொடுத்துருக்காங்க. எனக்கான மானியத் தொகை வந்து மாவட்ட தொழில் மையம் மூலமாக எனக்கு 1.5 லட்சம் தரதாக பேங்கில் கடிதம் கொடுத்துருக்காங்க.
நீங்கள் மானிய விலையில் வந்து கடன் வாங்குறதுக்கும் நீங்கள் வந்து மகேந்திரா ஆட்டோ வாங்குறதுக்கும் Friends Motors வந்து எவ்வளோ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தாங்க?
எனக்கு வந்து இந்த வண்டி மகேந்திரா வண்டி சேராட்டோ வாங்கி கொடுக்குறதுக்கு அவங்க வந்து எளிமையாக எனக்கு நிறையா உதவிகள் கஷ்டம் இல்லாமல் எல்லாமே பார்த்து கொடுத்துருக்காங்க.
மேம், இந்த மாதிரி Friends Motors சார்பாக நிறைய பேர் இன்டர்வியூ எடுத்திருக்கிறோம். அது ஒரு பெண்மணியாக முதல்ல உங்களை எடுக்கிறதுக்கு வந்து ரொம்ப சந்தோஷம். ஸோ அந்தளவுக்கு உங்களை மாதிரியே நிறைய துடிப்புமிக்க பெண்கள்லாம் இருக்கிறாங்க. ஸோ அவங்களுக்குலாம் நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க Friends Motors பற்றியும் இந்த ஆப்பர்ச்சுனிட்டிஸ் பற்றியும்?
எல்லா பெண்களுக்கும் திறமை இருக்குது. அந்த திறமையை வெளிக்காட்ட முடியாமல் இருக்கிறாங்க. என்னைய மாதிரி இன்னும் 4 பேர் 10 பேர் முன்னேறணும், சேராட்டோ போட்டு ஓட்டணும் அப்படிங்கிறது தான் எல்லாருக்கும் ஒரு சந்தோஷம். எனக்கும் அதுதான் சந்தோஷம். அரசாங்கம் நிறையா திட்டங்கள் இருக்குது. அதில் நம்மளை என்னைய மாதிரியே நீங்களும் முன்னேறணும், அதை பயன்படுத்திக்கோங்க.
இப்போ நம்ம கூட பார்த்தீங்கன்னா பாரதிய மஸ்தூர் சங்கம், அதாவது சிவகங்கை மாவட்ட தொழிற்சங்கத்தினுடைய துணை செயலாளர் லதா மேம் அவங்க இருக்கிறாங்க. வணக்கம் மேம். ஸோ வந்து விஜய் மேம் சொன்னாங்க நிறைய பேருக்கு நான் வந்து இந்த விஷயத்தை ஷேர் பண்ணுவேன் அப்படின்ட்டு. ஆனால் வந்து மேமும் அதே மாதிரி Friends Motorsும் இணைஞ்சு பல பேருக்கு இந்த ஒரு விழிப்புணர்வை, அரசு மானியத்தை பற்றியான விஷயத்தை வந்து ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. நிறைய பேர் அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ மேம் தான் நம்ம கூட இருக்காங்க. ஸோ மேம், நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க மக்களுக்கு இந்த வாய்ப்புகளை பற்றி?
நாங்கள் வந்து நிறையா திட்டங்களை வந்து கொடுத்துட்டு இருக்கிறோம் மக்களுக்கு. அது வந்து விஜி மேடம் விஜி வந்தாங்க. அவங்களுக்கு இந்த மாதிரி எங்களுக்கு ஹெல்ப் வேணும், ஆட்டோ வேணும்னு சொன்னாங்க. நான் வந்து Friends Motorsல வந்து கேட்டேன். அவங்க கொட்டேஷன் கொடுத்து நல்லா ஹெல்ப் பண்ணாங்க. எல்லா சப்போர்ட்டும் பண்ணியிருக்காங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இது மாதிரி எல்லாருக்குமே ஹெல்ப் பண்ணணும்.
சந்தோஷம் மேம்.
நாங்கள் எல்லாருக்கும் எஸ்சி லேடிஸ்களுக்குமே எல்லாருக்குமே யாருக்கு ஆட்டோ வேணுமோ அவங்களுக்கு நான் தொழிற்சங்கம் மூலியமாக நாங்கள் ஹெல்ப் பண்ணிட்டு தான் இருக்கிறோம். இன்னும் பண்ணிகிட்டு இருப்போம்.
Super ma'am. நிறைய பேருக்கு வந்து அது பண்ணணும்னு விருப்பம் இருக்கும், ஆனால் எங்கே பண்ணணும் ஏது பண்ணணுன்ற ஒரு விழிப்புணர்வு இல்லாமல் இருப்பாங்க.
ஆமாம், தெரியாது எங்கே பண்ணாலும் தெரியாது.
இல்லை போனாலும் சரியான இடமா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கும்.
ஆமாம், தெரியாது.
ஸோ அதுக்கு Friends Motors ஒரு சரியான இடமா இருக்குங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாம், சரியான இடம் தான்.
Super ma'am.
நல்லா முதல்ல கைட் பண்ணி அவங்களுக்கு எல்லாம் ஹெல்ப் பண்ண நான் கொட்டேஷன் வாங்கி அவங்க கைட் பண்ணி கொடுத்தேன்.
ம்
அதே மாதிரி சார் வந்து நல்லா ஹெல்ப் பண்ணி எல்லாம் ஆட்டோவே அவங்களுக்கு கொடுத்துட்டாங்க. ரொம்ப சந்தோஷம்.
சூப்பர் மேம்.
ரொம்ப ஹெல்ப் வந்து அலைய வேண்டிய அவசியமே கிடையாது.
ஸோ ஒரு இடத்துக்கு வந்துட்டாலே போதும், மொத்த ப்ராசஸ் நமக்கு ரொம்ப எளிமையாக முடிஞ்சு நம்மளுடைய இது மானியத்தோட நம்மளுடைய ஆட்டோ வாகனத்தை வாங்கிட்டு போயிட்டே இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறீங்க.
ஆமாம், ப்ராசஸ் முடிஞ்சிடும். ஆமாம், முடிஞ்சிடும். ஆமாம், கொடுத்துறாங்க. ஆமாம்.
ரொம்ப நன்றி மேம். ஸோ உங்களுடைய நேரம் கொடுத்ததுக்கும் மேம் உங்களுடைய நேரம் கொடுத்ததுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. அண்டு உங்களுக்கு புதுசாக வாகனம் வாங்கணும், அரசு மானியத்தோட வந்து எனக்கு நிறையா ஃபெசிலிட்டிஸோட ஈஸியாக வேலைகள்லாம் முடியணும் அப்படின்னா ஸோ Friends Motors வந்து நிச்சயமாக ஒரு நல்ல சாய்ஸாக இருக்கும். ஸோ நீங்கள் டேரெக்டாக அட்ரஸ்க்கு விசிட் பண்ணலாம், இல்லை கீழே இருக்கிற நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். நன்றி, வணக்கம்.